டிவி தான் வந்து வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Sunday special vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மட்டன் சுக்கா வந்து ட்ரை பண்ண போகிறேன் ஃபஸ்ட் டைம் வந்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச பருப்பு பாயசம் செய்ய போகிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. ரொம்ப நாளாச்சு நான் வந்து இந்த மாதிரி விளாக் போட்டு, இனிமேல் தொடர்ந்து வந்து டெய்லி விளாக் வந்து போடுவேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து புது டிவி தான் வந்து வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்களுக்காக வந்து நான் வந்து சொல்கிறேன்.
கீழே பண்ணுங்க.
இது வந்து கொஞ்சம் வந்து பெரிய டிவி தான், கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஆனால் சூப்பராக இருக்குது, நல்ல கிளாரிட்டியாக இருக்குது, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது டிவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குட்டீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு நான் வந்து பேக் கேமராவில் வந்து காட்டுறேன். காலையிலே அவங்க என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள்.
அம்மா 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 காட்டாதீங்க ஒரு நிமிஷம்.
என்னாச்சு? காட்ட வேண்டாமா? ஏன்னா வந்து அவங்க டிராயிங் வரைச்சிட்டு இருக்காங்க, அதை வந்து கம்ப்ளீட் பண்ணலை, ஃபுல்லாக வந்து முடிச்ச பிறகு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஜெபிசா என்ன வரைஞ்சிருக்கான்னு பார்க்கலாமா? டன்டடே. என்னடா அது?
ஹீமாவரி ஹீமாவரி
என்னது ஹீமாவரியா அப்படின்னு தெரியாது எனக்கெல்லாம் வந்து.
சிங்சானோட தங்கச்சி.
ஜிங்சாவோட தங்கச்சியா? சூப்பராக இருக்குடா. பாருங்க எப்படி வரைஞ்சிருக்கான்னு சொல்லுங்க.
ஹீமாவோட ஸ்பெல்லிங்கே இதான்.
ஸ்பெல்லிங் தானா? கட்டுங்க. ஓகே, மேலே ஓனேமா.
ஆ
சூப்பர் சூப்பர்.
என் டிராயிங் பிடிச்சின்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, உன் டிராயிங் பிடிச்சிருந்தா இவ்வளோ செய்யணுமோ?
ம்
Okay okay, super. Joel என்ன பண்ணுறீங்க?
ஏய் ஜோயில் ஒன்றும் வரையலம்மா.
இங்கே பாருங்க எவ்வளோ எடுத்து வச்சுருக்காங்கன்ட்டு.
நான் ஸ்கெட்ச்லாம் அடிக்க அடிக்கணும்.
காட்டுங்க ஜோயல். ஜோயல் காட்டுங்க என்ன பண்ணுறீங்கன்னு. என்னடா அது?
பவுச்.
பவுச்சா? ஓகே, சூப்பராக இருக்கியா. இப்போ நம்ம மட்டன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஹீட்டான உடனே இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே நான் வந்து ஒரு அரை பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்ட பிறகு ஒரு மூணு தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கின உடனே ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ட பிறகு மட்டன் நல்லா நான் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ அதையுமே நான் வந்து சேர்த்துக்கிறேன். மட்டன் பாருங்கள் நல்லா வந்து வேக வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஆந்திராவில் வந்து செகண்ட் டைம் வந்து மட்டன் வந்து வாங்கியிருக்கேன். எனக்கு என்ன அப்படின்னா நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு டவுட்டு தான். ஆனால் சூப்பராக இருக்குங்க. மட்டன்லாம் செம்மையாக நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து கிடச்சிது. மட்டன் வேக வச்ச தண்ணியவே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து பார்த்து சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். நல்லா வந்து குழம்பு வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து குழம்பு கொதிச்சு வந்திருக்கு. நான் இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய், அது கூட வந்து கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா நிறையா ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க. நான் நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா வறுத்தரைச்சி மட்டன் குழம்பு செஞ்சு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவுமே சண்டேனாலே நம்மளுக்கு அறக்க பறக்க நிறையா வேலைகள் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி சிம்பிளாகவே மட்டன் குழம்பு வந்து செஞ்சுட்டேன். அவ்வளோதான். ஒரு கொதி வந்த உடனே கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்கள் எந்த மாதிரி வந்து செய்வீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து பாருங்கள், நம்ம வந்து பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறேன். நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சுருக்கேன். நைலான் ஜவ்வரிசி அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முக்கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறேன். பாயசத்துக்கு எப்போவுமே பருப்பு வந்து லைட்டாக வறுத்துட்டு தான் செய்யணும். இப்போ நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு மூணு விசில் வந்து வந்தால் போதும். இப்போது நம்மளுக்கு பருப்பு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு பாருங்களேன், ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்திருக்கு. மாவு ஜவ்வரிசினால நம்மளுக்கு சீக்கிரமாகவே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பருப்பு கூட நம்ம வேக வச்ச ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கப்பு வெல்லத்தை நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ கூட்டி குறைச்சி வந்து பாயசத்துக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து திக்கான தேங்காய் பால் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளநீர் தேங்காய் தான் இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து அப்படியே ஃபுல்லாமே நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன் நல்லா வாசனைக்காக. இப்போ வந்து ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கிட்டேன்.
இதில் வந்து பொடியாக கட் பண்ண தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். எப்போதுமே இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசத்துக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். அது சாப்பிடும்போது தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்த உடனே முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் வெல்லம் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பாயசத்தை கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், நல்ல வாசனையான பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்கும்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான வந்து mutton chukka mutton chukka recipe நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுவேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நல்லா இலை வாழை இலையில் சுட சுட வந்து சாப்பாடு, மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா ரெடி. இது கூடவே பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் சும்மா வேறு லெவலில் இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.